அஸ்கிதெங்க நமஸ்கார். அமி சௌராஷ்டிர இன மென்கான் அமி. அங்க சரித்தர் காய் மெனத்தே அந்த மென்கானுக்கு ஜூதெங்க செர்க்க கலாரணி. பொதுக காய் சங்கன் மென அமி அவி அத்த சேத்த குஜராத் மாநிலம் அமி அவுரே மெனி சங்கன். முள்ள அமி ஹொந்திர காமு நாவு எக முள்ள காய் சங்கன் மெனது சௌராஷ்டிர தேசம், சௌராஷ்டிர ராஜ்யம் மெனி சங்கன். தெல்ல சௌராஷ்டிர ராஜ்யம் மெனத்தே தே காலமு பாரத நாடும் ஹொந்தே 56 தேசமு தெல்லே ஒன்டே. சௌராஷ்டிர ராஜ்யம் கென்னு மகாபாரதம், ராமாயணம் அஸ்கி சங்கிராஸ். தசரதன் ராஜோ அஸ்வமேத யாகம் கெரத்தலோ சௌராஷ்டிர தேசம் ராஜாக் முள்ள தெனு பௌராஸ். சீதாகவி ராவணன் கடத்திலி ஜியவேலோ வெக்கத்த கென்னு சுக்ரீவன் அவிகுனு ஒண்டொண்டதெங்க ஒண்டொண்ட காமு தட்டிய வேலோ ஒண்ட குறிப்பிட்ட மென்கானுக்கு சௌராஷ்டிரா ராஜ்யம் ஜி வெக்கி மெனி தட்டிராஸ். எல்லே மாதிரி மகாபாரதம்லோ ஜுகுதாம் சௌராஷ்டிர தேசம் கென்னு சங்கிராஸ். சீன யாத்ரிகர் யுவான் சுவாங் இந்தியாக அவேவேலோ சௌராஷ்டிர தேசம் சம்பந்தமான குறிப்பு தெனிய லிக்கிறார். தெல்ல சௌராஷ்டிர தேசமுக அவிகுன் எல்லை காய் மெனி சியாஸ் மெனது ஹிந்த சேத்த குஜராத் மாகாணம் கெத்தின் ஹா. அங்க அவிகுன் குஜராத் மாகாணம், அத்த சேத்த குஜராத் மாகாணம், மகாராஷ்டிரா ஒண்ட குறிப்பிட்ட பகுதி, மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், பஞ்சாப், டெல்லி, உத்தரப்பிரதேஷ், காஷ்மீரும் ருவ பகுதி, எங்கூட பாகிஸ்தானம் சேர்த்த சிந்து மாகாணம், ஆப்கானிஸ்தான்ல சேமணிம்ல சில தின சங்கன். இக்க மொட்ட ஹொந்திரத்தே சௌராஷ்டிரா ராஜ்யம் மெனத்தே. தே காலமு யுத்தம் சலத்தலோ ஜெஞ்சரைன் ஒடரைய பொறுத்துசி ராஜ்யம் விஸ்தரிப்பு ஹோத்தைன் அக்கற ஹோத்தே சலை. ஹொயது அந்த சௌராஷ்டிரா தேசம் மெனத்தே பெரும்பாலான கெடி எல்லா துமி மேப்பும் சார ஹிந்த குஜராத் ஏரியா மூஸ் ஹொந்திரஸ் மெனி இவர் கலான அவரஸ். தே காலமு அந்த பாரத தேசம் மூசி செல்வ செழிப்புக ஹொந்தே ஒண்ட காம் மெனது அந்த சௌராஷ்டிரா ராஜ்யமுஸ். ஈசனி ஜடானும் காம் விஸ்தரிப்பு நன்ன ஹொயத் முல்லோ அந்த பாரத தேச பிஸ்தரும் சலர மல்லினிமு அமி பைலனு கொன்னி கன்னான், காயி கொன்னி கன்னான், ஏ மாதிரி சில ரூல்ஸ் அந்த பிஸ்தரும் ஹொந்தசி. ஹொயது இஸ்லாமிய முகலாயர்னு மெனர துடான் அங்க ஜோவல் ஜடாக வேலோ கொன்னு விதமான ரூல்ஸ் ராணத்தோ அஸ்கினாக் சித்திரவதை கர்ராஸ். துடான் அவே வேலோ அந்த சோம்நாத் தௌராகுஸ் கொப்பிமு டார்கெட் கர்ராஸ். காக மெனது தேடுசி பவுன் வைரம் மெனி ஹவுட்டி சாத்த முசுனாத்த அளவு செல்வம் ஹொந்திரஸ். திசனி பவுன் வைரம் மெனி அங்கோல் சேத்த செல்வம் சொல்லி ஜாத்தலோ செங்கபாடி பைலனுக்கு பெல்லி ஜாத்தே, தெங்க சித்திரவதை கெரத்தே, மானபங்கப்படுத்தத்தே, நீனாஜி அடிமைக பெல்லி ஜாத்தே, தல்லானு கவிகுனு மத மச்சில மென் சங்கத்தே, மச்சிலத்த ஒப்புனாஜிய தெங்க மரத்தே, இசனி சங்கத்த முசுனாத்த அளவு சித்திரவதை கெர்ராஸ் தெனு அங்க. இல்ல இக்கு கொடுமையை கெரையே கஜினி முகமது மெனர துடே. தென 16 வாள் ஒடி 17வது வாள் ஜெஞ்ச தெனன்ஹா. ஒண்டொண்டால்கி அங்கோல் சேத்த வளமஸ்கி கொலகெல்லி ஜீரத்தே. திசனி 16 வாள் அங்கோல் சேத்தையஸ்கி கொலகெல்லி ஜாத்தலோ அந்த மென்கான் ஒண்டொண்டால்கி தெக எதிஞ்சி ஜடமல்ராசி. 17வது வாளுசி தென சோம்நாத் தௌராம் சேத்த பொக்கிஷம் கொலகெல்லி ஜியே ரணாத்தோ அந்த மென்கான் திறமெம் அந்தரும் ஹொந்தே ஈசுரு லிங்குகு பொடி தௌர நிர்மூலம் கெத்தி ஜீரத்தே.
கஜினி முகம்மது கொடூரம் ஜுக்கு உச்சகட்டம் ஜியவேல அந்த பைலனு கபடத்த கென்னின், தல்லானுக்கு மதமாற்றம் ரி கபடத்த கென்னின், அந்த இனம் கபடத்த கென்னு அமி காய் கெர்ராஸ் மெனது அந்த சௌராஷ்டிரா ராஜ்யம் ட்ரீகுனு தேவகிரி மெனத்த ஒண்ட காமுகு அமி ஜீராஸ். தெப்ப ஹொந்தே தேடு ரஜா நாவு பில்லம்மா மெனர ஒண்ட யாதவ குல ரஜா. தெல்ல தேவகிரி மெனத்தே ஹிந்த மகாராஷ்டிரா மாநிலம் செத்தே தௌலாதாபாத் மெனர காம். இசனி அமி தேவகிரிம் ராத்தல 1308மு மாலிக் கபூர் மெனத்தன தெல்லட்கி யுத்தம் கெரத்த அவுடியா. இசனி பிருவ்லி துடான் அங்க ஜடமல்ல தவத்தல அமி தேட்ரி காய் கெர்ராஸ் மெனது விஜயநகரம் மெனத்த காமுகு அமி அவுர்ராஸ். அமி தெல்ல காமு சல்தகெல்லர விதம், தொழில் நேர்த்தி, ஒழுக்கம், பக்தி, நேர்மை, தெரும் எல்லேஸ்கி ரஜா ஜுக்கு ஒப்பையி தென அரசவைகு அங்க பொவிகுனு அங்க கெணம் கெர்ராசி. தெல்ல வருஷம் 1312. தெல்ல லெக்க கெரிசி அமி ஹிந்தலெங்கு பத்திரிக்கம் சௌராஷ்டிரா விஜயாப்தம் மெனி அமி தைலேசெத்து. விஜயநகர ராஜ்யமு அமி சொக்கட் விதங்க ஜித்ர ஜீவ்லே ஹொந்திராசி. தெப்போ சேவப்ப நாயக் மெனத்த ஒண்ட ரஜா கால் ஹொந்தே கோவிந்த தீட்சிதர் மெனத்த ஒண்ட மந்திரி அவர மென்கான் ருவதெங்க தேட்ரி தஞ்சாவூருக்கு பெல்லி அவுராசி. தெகதல்ஜாது விஜயநகர சாம்ராஜ்யம் வீழ்ச்சி ஹொயத்தரு மிச்ச மென்கான் அஸ்கினு கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு மெனி அஸ்கின் சவுத் சைடும் அவுர்ராஸ் அமி. தெப்போ திருமலை நாயக்கர் மெனர ரஜ அந்த மென்கானுகு மதுரம் நாயக்கர் மகால் லெகுத்தோ ரஹத்தக் தாம் தீராஸ். தெப்ப அமி கெர்ர மகாகாம் ஒப்பைகுனு ராமநாதபுரம் சேதுபதி ராஜோ மூலக்கொத்தளம் மெனர காமுமு தாம் தீராஸ் அங்கோ. திசனிசி மதுரம் ரீ ருவதுனு அமி பரமக்குடிக்கு ஜீராஸ். இசனிஸ் அமி அவிகுனு அந்த சௌராஷ்டிரா தேசம் ரீ சவுத் இந்தியாமு பரவல்க ஹிந்தாலெங்கு அமி ஜிவ்லேசெத்து. சுதந்திரம் அப்பவேல யுனைடெட் சௌராஷ்டிரா ஸ்டேட் மெனி 1956 லெங்கு ஹொந்திரஸ். மொழிவாரி மாநிலம் வட்டக்கர வேல தெல்ல தெல்ல ஸ்டேட்டும் ஹொந்தே பெரும்பான்மை மொழின் அடிப்படையும் நாவு தோய ஹாலு அந்த சௌராஷ்டிரா ஸ்டேட் மெனர நாவு குஜராத் மெனி மர்ச்சையோ. தெல்ல மொழிவாரி மாநிலம் வட்டக்கர ஹாலுசி அமி மொழிவாரி சிறுபான்மையினர்கோ தமிழ்நாடுகெத்தி ராணாத்தகு மகாராஷ்டிரா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா மெனி பரவல்க அமி அஸ்கி காமுகி மொழிவாரி சிறுபான்மையினர்க கௌரவங்க ஜீவ்லேசி அமி. அமி கோன் காமு ஜிவராசி தே காமு மென்கான் ஜோல் சொக்கட் விதங்க பழகி தெங்க ஜோல்கி அமி நேர்மைக ரீகுனு அந்த தொழில் கச்சிதங்க சேத்த ஹாலுசி ஹிந்தலெங்குயி அமி சொக்கட்க கௌரவங்க ஜிவத்தம் சோர்த்த அந்த ஹால். கோன துடான் ஜோல் அமி ஜட மல்லியாசி தே மாதிரி அமி சவுத் இந்தியா அವೆத்தரு ஏட் பிரிட்டிஷ் கெரின் அங்க கொடுமை கெரவேல தெங்கக்கி எதிஞ்சி அமி ஜுகுய கெர்ராசி. தெல்லே அந்த பில்லல் ஜுகுதங்க கலாரணி. மதுரமு 1918மு ஹார்வி ஆலை சம்பந்தங்க சலே ஒண்ட போராட்டமு நீலமேகம் சுப்பையர் மெனர ஒண்ட பல்கார் தலைமை மூசி போராட்டம் கெர்ராஸ். தெப்ப துப்பாக்கி சூடு கெரேமோ முல்லா குண்டு நீலமேகம் சுப்பையர் ஹேமுர் லைகுனு தெனு தேடு தெனு ஜீவ் சொர்ராஸ் தெனு. வெள்ளையனே வெளியேறு போராட்டம் சலவேல தி பைலன் ஜுக்கு தீரம்க பிரிட்டிஷ் கெரி எதிஞ்ச ஹாலு தெங்க தீதெங்காக்கி காமு பராட் பெல்லி சொடி தெங்க ட்ரெஸ் ஹெடி மானபங்கம் கெர்ராஸ். தெம ஒண்டனு சொர்ணம்மாள் மெனர அந்த சௌராஷ்டிரா இனமு பை எல்லே பேஸ் கெரிசி இந்தியன் படமு சுகன்யா கேரக்டர் தொவி ஒண்ட சீன் ராய்.
திருபுவனம் நன்னய்ய பாகவதர் மெனத்தெங்கோ வெள்ளையனே வெளியேறு போராட்டமு கலந்திலிய ஹாலு தெங்க ஹாதம் விலங்கு பந்தி சவுக்கு ஹொல்லே ஹனி தர தரேரு உச்சிலீசி திருவிடைமருதூர்ரி கும்பகோணம் லெங்கு தெங்க பெல்லி ஜிராஸ். காமராஜர் பெல்லியவே மதிய உணவு திட்டமுசி ஏற்கனவே சௌராஷ்டிரா பல்டமு மதுரம் சல்தெகரைய சீகுனுசி கெர்ரையே மெனி சங்கன். அத்த தமிழ்நாடு கவர்மெண்ட் பெல்லியவர காலை சிற்றுண்டி திட்டமுல்லோ மதுரை சௌராஷ்டிரா பல்டமு ஏற்கனவே சேத்தையே ஒண்டேசி. அந்த மென்கான் மகவெனராத்தனு கெத்தின்ஹா, அமி தே காலமு வைரம் பட்டத்திட்லே ஹொந்திராசி, நவரத்னக்கல் வியாபாரம் கெல்லே ஹொந்திராசி. தெல்லே சோம்நாத் ஏரியாம்ரி அமி அவி கடல் வர்த்தகம் மூலங்கோ ஜுக்கு வருமானம் கெல்லே ஹொந்திராசி. அமி தெல்லே அளவு அமி மொட்ட மென்கான்க ஹொந்திரியே. எல்ல கெத்தின்ஹா, அமி ரஜான்க ஹொந்திராசி, விவசாயம் கர்ராசி, அமி கெர்னாத்த காம் கொன்னி ஜுன்னா. அத்தமுள்ள திருச்சின் சேத்த அந்த மென்கானு தெல்ல நவரத்னக்கல் சம்பந்தம் பிசினஸ் கெர்ராசி, திண்டுக்கல்லும் சேத்தனு கெர்ராசி. அமி சௌராஷ்டிரா இன மென்கான் மெனி சங்கத்தகு தீன் முக்கியமான விஷயம் சேத்தே. ஒன்னு அங்க கோத்ரு, திவயே அங்க கேரு நாவு, திவுனையே அமி வத்தகர்ற அங்க மாய் பாஷா. அந்த சௌராஷ்டிரா பாஷா வரலாறு சியாஸ் மெனது பிராகிருதம் மெனத்த மரி அவே சௌரசேனிம்ரீசி அங்க பாஷா அவுரத்தே. சமஸ்கிருதம் உருவு கெரத்த முள்ளரி அந்த பாஷா சேத்தே. தமிழும் கிசனி சிறப்புள்ள ழகரம் மெனி தெனு அவி பெருமைக வத்தகெல்லராசி, தெல்லே மாதிரி அங்க ஜோல் திய்ய சேத்தே. ஒன்ட்ட அவி நாகு சப்தம் மெனி சங்கன். தெய், பாய், பூய் எல்லகஸ்கி துமி சங்கத்தலோ மெத்திமு நாகுலெங்கு துங்க உச்சரிப்பு ஒன்ட்ட அவை. தெகனாவுஸ் நாகு சப்தம். திசனிசி ஹத்து ஹகரம் மெனி ஒண்ட சேத்தே. மளி, லொவ்வோ மெனி சங்கத்தலோ அஸ்கினு ம, லோ மெனத்தக அடுத்து சியாஸ் மெனது ஹ மெனத்தையே ஒன்ட்ட அவையி. தெல்லகனாவுசி ஹத்து ஹகரம் மெனி சங்கரே அமி. பாணினி மெனர முனிவர்னு சமஸ்கிருதம் இலக்கணம் லிக்கே ஒண்டதெனு. தெனு எல்ல நாகு சப்தம் மெனி அந்த பாஷாம் சேத்தையே சமஸ்கிருதம் லிக்கத்தலோ தெனு உதாரணம் காய் சங்கரே மெனது சௌராஷ்டிரா பைலனு தெய் விக்கிலே ஜாத்தலோ தெனு கிசனி தெல்ல உச்சரிப்பு கெர்ராஸ் மெனி தெல்ல மேற்கோள் தெக்கடி தெனு தெல்லே லிக்கிராசி. எல்ல அமி சங்கரைய துங்க வெடிக்கல் அவ்வாய் ஐகரா தெங்கோ ஹொயது தே சம்பந்தமான ஸ்லோகமு சே. சௌராஷ்டிரா தேசம் அமி ஹொந்தவேலோ அங்க சௌராஷ்டிரா எழுத்து மெனத்த ஹொந்திரத்தேஸ். தேட்ரி அமி யுத்தம் சலவேலோ சவுத் இந்தியா அவத்தலோ அங்க ஹாலு தெல்ல அளவு இலக்கியம் கல்லி அவத்த முசிரணி அங்க ஹால். தெக சொல்லாது அமி கோன் காமு ஜீவிதம் சேயி தே காமு பாஷா சிக்கல்ன போட ஹாலு அந்த எழுத்து அங்க அவிகுனு ஹா சுட்டி ஜீரசி. ரியம்ல அந்த மொட்டாள் தெனு சிலதெனு அந்த எழுத்து கபல்லேது அவுளே ஹொந்திராசி. திசனி கபல்லே அவே எழுத்துசி காலமு தயதானு மச்சையி ஹிந்த அமி யூஸ் கர்ற மாதிரி சேத்தே. அந்த பாஷா அத்த அழிவு விளிம்பும் சேத்தே. கக மெனத் அமி நிஸ்த வத்தகெல்லே சேனா தவிர அமி கொன்னி லிக்கத்தஸ்கி முயற்சி ஹெடராணி. தெகஹாலு அத்தா சேத்த பில்லல்தி அந்த மாய் பாஷாகு எழுத்து சிக்கிலிகுனு எல்ல கபண்ண மெனி அமி துங்கோல் மெல்லராஸ்.
அந்த சௌராஷ்டிரா இன அடையாளம் காய மெனது அந்த கெஹருனாவ்கின் அமி வத்தகர்ரே சௌராஷ்ட்ரா பாஷாஸ். அத்த காலம் கோணசே மெனது பில்லல் அஸ்கினு துச இன மென்கானு ஹொராட் கெல்லரஹாலு, சொக்கட் கலைல்வோ, இன மென்கானு ஹொராட் கெல்லரஹாலு அந்த இனம் அவிகுனு ருவ ருவக அழிஞ்சிலே சே. கக அமி இனம் மென் சங்கரே மெனது சௌராஷ்ட்ரா மெனரிய இனம் எல்ல ஜாதி நஹா. ஒண்ட இனம் மெனரிய துமி காய் வத்தகர்ராசி தெல்ல பாஷா தொவிஸ் தெனு சங்கனு. தே மாதிரி சௌராஷ்ட்ரா பிஸ்தருமு ஜாதி மெனத்த ஜுன்னா அந்த இனம் பிஸ்தருமு தெல்ல துமி சொக்கட் கலைல்னோ. துச மென்கான் துங்கசி ஜாதி மெனி சங்குவாயி கக மெனது தெங்கோல் திசனி ஜாதி வேற்றுமை சேத்தஹாலு அந்த பிஸ்தரும் திசஸ்கி ஜுன்னா. தெகஹாலு துமி கொப்பி மூசி சௌராஷ்ட்ரா ஜாதி மெனத்தி யூஸ் கருங்கனு. அந்த சௌராஷ்ட்ரா இனம் மென் சங்கோ. அந்த இனம் சொட்டி துச இனம் ஹொராட் கெல்லரஹாலு அந்த இனம் ருவ ருவக அழிஞ்சிலே அவரசி. பெட்கான் பெட்கின் விகிதாச்சாரம் மெனி சாத்தலோ பெட்கான் ஜுக்கு இனு பெட்கின் ஜுக்கு உன்ன ஹொயிலே சே. எல்லே அந்த இன அழிவுக்கு பெல்லி ஜாரசி. இனம் மச்சி ஹொராட் கெல்லர அந்த இனமு செத்த ஒண்டொண்ட பில்லல்கி அந்த சௌராஷ்ட்ரா இன அழிவு காரணம் ஹொரையே. துமி எல்லே செர்க்க கெரத்த கொன்னி மொட்டக கெரத்தனக்கோ. அந்த சௌராஷ்ட்ரா இனம் பிஸ்தரம் துமி ஹொராட் கெலியது புஜ்ஜயி அந்த இனம் கபட்டுவாயி, மொழி கபடுவாயி. தயவு செஞ்சு எல்லெஸ்கி பில்லல் ருவோ மொன்னும் கல்லி ஹவுட்டி சவோ. கோந்தி ஒன்னு சினிமாம்தி கோணதி ஒண்டேமோ சங்கரைய ஜாதி ஒழிப்பு மாரியஸ்கி கல்லுங்கனு. அந்த இனம் இல்ல ஜாதி நஹா மெனி சொக்கட் புரிஞ்சல்லு. அந்த சரித்தர் சம்பந்தங்க சர்ச்சி தௌலத்தகு தெகதய சூழல் பொருளாதாரம் அந்த மொட்டால்னு ஹொந்திரணி. முள்ளோசி அந்த இனம் சம்பந்தங்க இவருன் அமி சர்ச்சி தௌனாத்தஹால் அமி கிசான் மாதிரி மென்கான் மெனி அங்க கலாரணி. துங்க கொம்ம முன்னோர்னு கோந்தி ஒண்டனு மொட்ட பிஹார்கரிக ஹொந்திரவ்வாய், அமைச்சர்க ஹொந்திரவ்வாய், வீரம்க யுத்தம் கெரி அங்க எதிரினுக்கு ஒடர்ரவ்வாய், வீரமரணம் ஹொய்ரவ்வாய், கொங்க கலாய் ரஜாங்கம்ல ஹொந்திரவ்வாய். அமி அத்ததி அங்க சரித்தர் கலைல்னோ. அந்த இனமுக்கென்னு அங்குன் ஜுக்கு நொவ்வ இவருன் பராட் கல்லி அவுனோ. தெல்லே அத்த காலமு செத்த பில்லல் துமி தெகருவ முயற்சி ஹென்னோ. அந்த சௌராஷ்ட்ரா இன மென்கானுக்கென்னு இக்க கெடி துமி ஐகையே செந்துரும் ஒண்ட பொட்டுஸ்.